TamilCinemaNew.in.
Jallikattu விவகாரத்தில் த்ரிஷாவை காயப்படுத்தாதீர்கள் என கமலஹாசன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழ்நாட்டில் தற்போது பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கும் விஷயம் ஜல்லிக்கட்டு. Tamil திரையுலகில் உள்ள பிரபலங்கள் ஆதரவு குரல் கொடுத்து வருகின்றனர். கமலஹாசன், ரஜினி, சிம்பு, விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன், ஜி.வி. பிரகாஷ் உள்ளிட்ட பலரும் தங்களை ஆதரவை தெரிவித்து வருகிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு வேண்டியும் பீட்டாவிற்கு எதிராக கோஷங்களையும் போராட்டங்களையும் மாநிலம் முழுவதும் நடத்தி வருகிறார்கள். இதன் ஒரு பகுதியாக பீட்டாவின் அங்கம் வகிக்கும் த்ரிஷாவிற்கு நேற்று எதிர்ப்பு கிளம்பியது. காரைக்குடியில் நேற்று நடந்த அவரது கர்ஜனை படப்பிடிப்பில் ஜல்லிக்கட்டு ஆதரவாளர்கள் போராட்டம் நடத்தினர். இதனால் படப்பிடிப்பு தடைப்பட்டது. இதற்கு த்ரிஷா தன் ட்விட்டரில் என்ன மிரட்டினாலும் நான் பயப்பட போவது இல்லை என்று கூறியதோடு தான் ஒருபோதும் ஜல்லிக்கட்டுக்கு எதிராக பேசப்போவது இல்லை என தெரிவித்தார். அதையோடு ஒரு பெண்ணையும் அவரது குடும்பத்தையும் மதிக்க தெரியாதவர்கள் தமிழர்களா? இந்த செயலுக்கு தமிழன் வெட்கப்பட வேண்டும் என்று கடுமையாக பேசினார். இதை பற்றி கமல் தன் ட்விட்டர் பக்கத்தில் கூறுவது, த்ரிஷாவை காயப்படுத்துவதை நிறுத்துங்கள் என கமல் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கன்னியும் வாழ நம் காளையும் வாழ வழி செய்வோம் என கூறியுள்ளார்.
மேலும் cinema seithikal தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.